ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பழமொழி 400 301லேருந்து இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ 301லேருந்து 310 வரைக்கும். ஓகேவா? ஆல்ரெடி 20 கிளாஸஸ் அப்படிங்கிறது போயிருக்கும். பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 21வது கிளாஸ். ஸோ 301ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அறிஞரே அறிவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா புலமிக்கவரை புலமை தெரிதல், புலமிக்கவர்க்கே புலனாம், நலமிக்க பூம்புனல் ஊற பொதுமக்கட்காகாதே பாம்பரியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது. ஸோ இது நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருப்பாங்க. பாம்பரியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது கொடுத்து எதோட இது அப்படிங்கிறது, அறிஞர் அறிவது எதுன்னு கொஷின் கேட்டு கீழே வந்து பழமொழி வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பாம்போட கால்களை அதற்கு இனமான பாம்புகள் தான் நன்றாக அறியும் திறமுடையது. ஸோ பாம்பு என்ன பண்ண போகுது அப்படின்னு பாம்புக்கு தான் தெரியும் இல்லையா? அது போல தான் அறிவு திறத்தால் மிகுந்து இருக்கக்கூடிய ஒரு அறிஞராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள அறிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி அறிவில் வந்து சிறந்தவங்களாக இருந்தால் மட்டும்தான் அதை அறிஞ்சிக்க முடியும். அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாம்பின் கால் பாம்பரியும். ஸோ அதே இனத்தை சேர்ந்தவங்களால தான் அதை அறிஞ்சிக்க முடியும். அறிவு இப்போ அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க இல்லை சாதாரண மக்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த அறிஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அறிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஸோ அதுதான். அப்போ அறிஞர்கள் வந்து பாம்புக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறரால் முடியுமா? தம்மால் முடிவதனை தாமாற்றி செய்கலார் பின்னை ஒருவரால் செய்வித்தும் என்றிருத்தல் செந்நீர் அருவி மலைநாட பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளால் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னா அதை நம்ம தான் செஞ்சு முடிக்கணும், அதுதான் ஒரு முறை. அப்படி இல்லாமல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருந்தால் அதை வந்து வேறொருத்தவங்களை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்துட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்க முடியவே முடியாது. எப்பயுமே நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும் எப்பயும். ஓகேவா? அப்போ வெந்நீரில் கூட குளிக்க துணியாதவர்கள் என்றாவது தீ பாய்ந்து வருவார்களோ? ஓகேவா? அப்போ இப்போ சரி, பச்சை தண்ணியில் தான் குளிக்கல, அட்லீஸ்ட் சுடு தண்ணி வச்சாச்சு குளி அப்படிங்கும்போது அதுலேயும் குளிக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்காது இல்லையா? அதான். ஸோ தன்னால் செய்ய முடிந்ததை தானே செய்யணும், பிறர் செய்வாங்க அப்படின்னு இருந்தால் அந்த விஷயம் செய்ய முடியாமலே போயிடும். அதான் பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ அப்படிங்கிறது. ஸோ பிறரால் முடிவது அப்படிங்கிறது வெந்நீர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பிறர் வந்து வெந்நீருக்கு ஈக்குவல், பிறரால் முடிகிறது வெந்நீர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தர வேண்டிய வரியை வசூலித்தல். பார்ப்பட்டு வாழ்வு எனினும் குடிமகள் மேல் மேற்பட்ட கூட்டு மிக நிற்றல் வேண்டாவாம், கோற்றலையே யாயினும் கொண்டீக காணுங்கால் பாற்றலை பாலூரல் இல் அப்படிங்கிறது. ஓகே. ஸோ அரசனானவன் வரி வசூல் காலங்கடத்தாமல் இருக்க வேண்டும் என்ற நீதியை கூறுவது இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா தன்னோட ஆணைக்கு உட்பட்டு அடங்கி வாழ்பவரான குடிமக்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அதிகமான வரி பணத்தை வசூலிக்க கூடாது. ஓகேவா? அப்போ வசூலிக்கப்படாமல் மிகுதியாக நிலுவையாக நிற்பது விரும்பத்தக்கதன்று. அறுவடையில் அன்றி சூடடிக்கும் அந்த காலத்திலே ஆனாலும் கூட கிடைக்கும் பகுதி பொருட்களை வசூலித்து விட வேண்டும். ஆராயும் காலத்தே பசுவிலே நேரத்தில் தவறாமல் பாலை கறக்காமல் சேர கறக்கலாம் என்று விட்டுவிட்டால் பால் மடியில் பால் ஊறுவதும் கூட இல்லாமல் போய்விடும் என்பதே உண்மை. ஸோ அந்தந்த நேரத்தில் வசூலிக்க வேண்டியதை வசூலிச்சிடணும்.
செய்ய வேண்டியதை அந்தந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிடணும். இல்லை இப்போ வந்து பால் கறக்கிற பசுகிட்ட போயிட்டு இப்போ பால் கறக்க வேண்டாம், நம்ம வந்து சேர்த்து நாளைக்கு சேர்த்து கறக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து கறக்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த பால் கறக்க கறக்க தான் திருப்பி வந்து இதாயிட்டு இருக்கும் இல்லையா? அப்போ அதை எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கிடைக்கிற பாலும் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதான். அப்போ தர வேண்டிய வரியை வசூலிக்கிறது பாலை கறக்கிறது மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழிக்கு மருந்து. பொருந்தா பழி என்னும் பொல்லா பிணிக்கு மருந்தாகி நிற்பதாம் மாட்சி மருந்தின் தணியாது விட்டக்கால் தன்கடல் சேர்ப்ப பிணி ஈடழித்து விடும். ஓகே, ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மருந்தினாலே தனித்து கொள்ளாமல் வாழாது விட்டுவிட்டால் ஒருவனுக்கு வந்த நோயானது அவனுடைய உயிரையே அழித்துவிடும் இல்லையா? ஸோ மருந்து சாப்பிட்டு அந்த நோயை குணப்படுத்தலை அப்படின்னா அந்த நோய் வந்து அவனை கொன்னுரும். அதனால தம்முடைய தகுதிக்கு பொருந்தாத பழி என்று சொல்லப்படுகிற பொல்லாத நோய்க்கு மருந்து போல நடப்பதே மாட்சியான பண்புடையவர்கள் இருத்தல் என்பதை அறிய வேண்டும். அப்போது தனக்கு பொருந்தாத ஒரு பழி வந்து தன்னிட்ட சேர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கு மருந்து போல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். ஸோ அதுதான் வந்து சிறந்தவர்களோட பண்பு. அப்போ பழிக்கு மருந்து என்ன அப்படின்னா பிணி ஈடழித்து விடும். ஓகேவா? ஸோ பழிக்கு மருந்து பிணி. பிணி அப்படின்னா நோய் இல்லையா? அப்போ பழி வந்து ஒரு நோய் மாதிரிப்பட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றிலே உறுதி கொள்ளல். பரந்தவர் கொள்கை மேல் பல்லாரும் ஓடார் நிரம்பிய காட்சி நினைந்தறிந்து கொள்க வரம்பில் பெருமை தருமே பிரம்பூரி என்றும் பதக்கேள் வரும். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பலவாறாக பறந்து விளங்கும் சமயத்தார்கள், நிறைய வந்து சமயத்தார்களோட வேறு வேறான கொள்கையின் மேலெல்லாம் மனத்தை செலுத்தி பல்வேறு வழியில் ஓடிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? நம்ம அதாவது மனசை மனம் போக்குற போக்கிலேயே வந்து அலைப்பாய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து தீர்க்கமாக இருந்து செஞ்சுக்கணும். ஓகேவா? அதுதான் வந்து பெருமையும் தரும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருப்பாங்க. மதவெறி இல்லாமல் எல்லா மதங்களும் சொல்வனவற்றுள் நன்மையானவற்றை மேற்கொண்டு சிறப்பு பெறுக அப்படிங்கிறது கருத்து. ஓகேவா? ஸோ அந்த மத வேறுபாடு நம்ம வந்து அந்த மதத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க, இந்த மதத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. எல்லா மதத்தையுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருப்பாங்க. பட் அந்தந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களே தவிர எல்லாம் ஒன்றே தான் இருக்கும் இல்லையா? அன்பு அப்படிங்கிறது தான் எல்லா மதத்தோட ஒரு ஆணி வேராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. ஸோ பிரம்பூரி என்றும் பதக்கேள் வரும் அப்படிங்கிறது. பிரம்பூரி எனும் நெல்லை பதத்தாலே விதைத்தால் அது ஒன்றுக்கு ஏழாக விளைவது போல அவர் பெருமையும் மிகுதியாக பெருகும். ஸோ அந்த நெல்லை விதைக்கும் போது நமக்கு வந்து ஒன்றுக்கு நிறைய நெல் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த பெருமையும் நமக்கு நிறையவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்றிலே உறுதி கொள்ளல், அப்படி உறுதியாக இருந்தோம் அப்படின்னா பிரம்பூரி என்றும் பதக்கேள் வரும். ஓகேவா? பிரம்பு வந்து ஊறும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றிலே உறுதியாக இருந்தால் ஊறி வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூரி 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 மாதிரி நம்ம பெருசாக வரும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தீயவனுக்கு நல்லவனும் தீயவனே.
தெரியாதார் சொல்லும் திறனின்மை தீதா பரியார் பயனின்மை செய்வது பெரியார் சொல் கொள்ளாது தாம் தம்மை காவாதார் பிறரை கள்ளரா செய்குருவார். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, காமாலை கண் கண்டவனுக்கு காண்பதெல்லாம் மஞ்சளாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் கெட்டவங்க கண்ணுக்கு எல்லாருமே கெட்டவங்களாக தான் தெரிவாங்க அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ தீயவனுக்கு நல்லவனும் தீயவன் தான். அப்போ தீயவன் அப்படின்னா பிறரை கள்ளராக செய்குருவார். ஓகேவா, கள்ளர். அப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தீயவன் அப்படின்னா பிறனும் அவனுக்கு தீயவனாக தான் செய்வான். ஒரு திருடனுக்கு திருடனாக தான் தெரிவான் எல்லாரும் அந்த மாதிரி. அடுத்தது பேதையர் நட்பு. இடையீடு உடையார் இவரவரோடு என்று தலையாயர் ஆராய்ந்து காணார் கடையாயார் முன்னின்று கூறும் குறளை தெரிதலால் பின்னின்னா பேதையார் நட்பு. ஸோ சிநேகிதன் மீது எவரோ சொல்லும் பழி சொல்லை கேட்டு அவற்றை உண்மையென உணரும் பேதை மாக்களின் நட்பு என்றைக்குமே துன்பம் தான் தரும். நம்ம கூட ஒருத்தங்க ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்து விட்றதுக்குன்னே இன்னொருத்தங்க வந்து தப்பாக சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதை வந்து ஆராய்ஞ்சு பார்க்காம அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒரு அப்படியே நம்புறதே வந்து எப்பயும் அப்படிப்பட்ட ஒரு நண்பனை கூட வச்சிருந்தா அது துன்பம் தான் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னின்னா பேதையார் நட்பு. பேதை மக்களுடைய நட்பு துன்பத்திலே முடியும் அப்படிங்கிறது கருத்து. அப்போ பேதையர் நட்பு எப்படி முடியும்? துன்பத்தில் முடியும். பின் இன்னா, இன்னா அப்படின்னா துன்பம் இல்லையா? ஸோ அப்போ துன்பத்தில் முடியும். பொருளும் காவலும். உடையதனை காப்பான் உடையான் அதுவே உடையானை காப்பதுவும் ஆகும். அடையின் புதற்கு புலியும் வலியே புலிக்கு புதரும் வலியாய்விடும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ புலி வந்து தங்கி இருந்தால் அதனால் அந்த புதருக்கும் வலிமையாகவே இருக்கும். ஸோ புலியே ரொம்ப வலிமையானது, அது தங்குற இடமும் வலிமையாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் புதரின் காரணமாக புலிக்கும் வலிமை அதிகமாக இருக்கும். அப்போ ஒன்றுக்கு ஒன்று பாதுகாப்பாக விளங்குது. ஸோ புதரில் புலி பதுங்கி இருக்கிறனால அந்த புதருக்கும் வலிமை. ஸோ அந்த புதருனால புலிக்கும் வலிமையாக இருக்குது, ஏன்னா அங்கே போய் ஒளிஞ்சிருக்கு இல்லையா, அதனால. அதுபோல் தன்னிடத்தே உள்ள பொருளை பேணி காப்பவன் அதற்கு உடையவனாக சிறப்படைவான். அந்த பொருளோ தன்னை உடையவனாக அவனை வறுமை நின்று காப்பதாகவும் விளங்கும். ஓகேவா? அப்போ நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறனால அதுக்கு வலிமை, அந்த பொருளை நம்ம வச்சுக்கிறனால நமக்கும் வலிமை. ஓகேவா? ஸோ அப்படி ரெண்டுக்குமே வந்து வலிமையாக இருக்கும். அதான் பொருளும் காவலும். அப்போ பொருளும் காவலும் புலிக்கு ஈக்குவல்னு ஞாபகம் வச்சுருக்கோங்க. பொய்யான தற்புகழ்ச்சி. செய்த கருமம் சிறிதானும் கைகூடா மெய்யா உணரவும் தாம்படார் எய்த நலத்தக்க தம்மை புகழ்தல் புலத்தகத்து புல்லரை கால் வெற்பேமெனல். அப்போ முடியாததை முடியாததென்று சொல்லாமல் முடிப்பவர் போல காட்டி முடிக்க முடியாது போய் தோல்வியுற்ற பின்னும் தாம் முடித்தவரே போல பொய்யாக பெருமை பேசிக்கொள்ளுதல் கூடாது என்பது கருத்து. அதாவது இப்போ என்னால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் என்கிட்ட சொன்னதும் நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுவேன். பட் என்னால் செஞ்சு முடிக்க முடியாது. அப்போ செஞ்சு முடிக்க முடியாட்டியும் ஃபைனலாக இன்னொருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெருமையாக சொல்லுது அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி விஷயங்கள் பொய்யாக பெருமை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் புல தகத்து புல்லலரை விற்பேமெனல். ஓகேவா? ஸோ தன்னால் பிடிக்கப்படாமல் காட்டினிடத்தில் இருக்கும் பறவையை அரைக்கால் பொண்ணுக்கு விற்பேன் என்று ஒருவன் பெருமை பேசிக்கொள்வது போன்றது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பறவையை வந்து நம்மளால் பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாமல் போன ஒரு பறவையை நான் வந்து அதை பிடிச்ச அரைக்கால் பொண்ணுக்கு விற்பேன் அப்படின்னு சொல்லி சும்மா வாயிலேயே வடை சுடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பொய்யான தற்புகழ்ச்சி அப்படின்னு புல்லரைக்கால், புல் அப்படின்னா பறவை இல்லை, ஸோ அது வந்து பறவைக்கு ஈக்குவல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குலத்தளவே குணம். ஓரும் ஒருவர் ஒருவர் தம் உள்ளத்தை தேரும் திறமறிதால் தேமொழி யாரும் குலகுல வண்ணத்த ராகுப ஆங்கே புல புல வண்ணத்த புல். ஸோ இல்லை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவருடைய உள்ளத்தோட தன்மை இதுதான் அப்படின்னு சொல்லி அறிய விரும்புகிற ஒருத்தங்க அப்படி அறிந்து தெளியும் திறமுடைமை உடையதாவது என்றைக்குமே அரிதானது. நான் வந்து அவங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் ரொம்பவே ஒரு அரிய விஷயம். ஓகேவா? அதை வந்து ஒருத்தவங்க உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது யாராலையுமே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ பறவைகள் தாம் வாழும் புலத்துக்கு தக்கதான தன்மை உடையவனாக இருக்கும். ஸோ அந்த பறவை, ஒரு பறவை இருக்குன்னா அந்த பறவை எந்த பிளேஸில் இருக்கோ அந்த பிளேஸுக்கு தக்க மாதிரி தான் அதோட உடல் அமைப்பாகட்டும் எல்லாமே வந்து இருக்கும். அப்படியே எவரும் அவருடைய குலத்துக்கு தக்கதான தன்மை உடையவராகவே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு மனுஷனும் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும் இல்லையா, அதை பொறுத்து தான் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அப்போ குலத்தளவே குணம் அப்படின்னா புல புல வண்ணத்த புல். ஸோ இதுவும் பறவை தான் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துடலாமா? ஸோ 301 பார்த்தீங்க அப்படின்னா அறிஞரே அறிவார். அறிஞர் அப்படிங்கிறது பாம்புக்கு ஈக்குவல் இல்லையா, பாம்பின் கால் பாம்பறியும். பிறரால் முடியுமோ? ஸோ பிறரால் முடியுமா அப்படிங்கிறது அந்த சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க வந்து வெந்நீர் இல்லையா, அப்போ பாய்பவோ வெந்நீரும் ஆடாதார் தீ அப்படிங்கிறது. தர வேண்டிய வரியை வசூலித்தல். ஸோ வரிங்கிறது பால் கறக்கிறதுக்கு ஈக்குவல்னு பார்த்தோம். அப்போ பாற்றலை பாலூரலில். பழிக்கு மருந்து. ஸோ பழி அப்படின்னா பிணின்னு பார்த்தோம் இல்லையா, ஸோ பிணி ஈடழித்து விடும். அடுத்தது ஒன்றிலே உறுதி கொள்ளல். ஸோ ஒன்றிலே உறுதியாக இருந்தோம் அப்படின்னா அந்த மதம் எல்லாம் இது பண்ணாமல் இது ஆகும்போது நம்ம வந்து பூரி மாதிரி நல்லா இருப்போம், பூரி மாதிரி அப்படி புஸ்ஸுன்னு வரும்னு ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்பூரி என்றும் பதக்கேள் வரும். தீயவனுக்கு நல்லவனும் தீயவனே. ஸோ ஒரு திருடனுக்கு நல்லவனும் திருடனாக தான் தெரிவான் அப்படிங்கிறது தான். ஸோ கள்ளார செய்குருவார். பேதையார் நட்பு. பேதையார் நட்பு எப்படி இருக்கும் அப்படின்னா துன்பத்தில் தான் முடியும். அப்போ பின்னின்னா பேதையார் நட்பு. பொருளும் காவலும். பொருளும் காவலும் புலிக்கும் அந்த புதரும் மாதிரி இல்லையா, அப்போ புதரும் புலிக்கு புதரும் வலியாய் விடும் அப்படிங்கிறது. அடுத்தது பொய்யான தற்புகழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா புல் பறவையை வந்து பிடிக்காமல் நான் அதை பொன்னரைக்காலுக்கு வித்துருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈக்குவல். அடுத்தது குலத்தளவே குணம் அப்படிங்கிறது புல புல வண்ணத்த புல். ஸோ குலமும் புல்லோட சேர்த்து பறவையோட சேர்த்து தான் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.